இணைந்திருக்கும் அன்பு உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இளைய தளபதி விஜயின் டிவிகே கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க கொண்டாட்ட விழா ஆரம்பமாகி நடந்துட்டு இருக்கு. அதுக்கான வேலைகளில் ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் மும்முரமாக இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அதில் இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வந்து 80 அடியில் ஒரு பேனர் வச்சு விஜய் அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற கான்ஃபரன்ஸ் ஹாலில் தான் அந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வந்து பிரம்மாண்டமாக நடைபெற இருக்குது. காவல்துறையோட அறிவுறுத்தலின்படி வந்து 2000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கி 2000 பேருக்கு மட்டுமே பாஸ் கொடுத்து அதை சிறப்பாக நடத்தணுன்றதில் புசியான தன்னை பிகே அவங்க அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் ஈடுபட்டு வராங்க. இதில் அந்த ஆண்டு விழாவில் வந்து புதுவை முதலமைச்சர் வந்து ரங்கசாமி அவர்கள் கலந்துக்கிறதா இருக்கார்.
அதே மாதிரி இந்த கொண்டாட்டங்களை தடுக்கிறதுக்கு இடையூறுகள் இடைஞ்சல்கள் எவ்வளோ நடந்திருந்தாலும் விஜய் தன்னோட கட்சியையும் தன்னோட தொண்டர்களுக்கும் ஏமாற்றத்தை அளிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னேற்பாடில் ஒரு 2000 பேராவது, அதாவது பொறுப்பில் இருக்கிற பொறுப்பாளர்களை மட்டுமாவது கட்சி தொண்டர்களை அழைச்சி நம்ம இந்த விழாவை சிறப்பாக நடத்திடணும். இது இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. விஜயோட கனவு ஆசை எல்லாமே வந்து பெரிய இடத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டமாக இதை நடத்தணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தார்.
விஜய் வந்து இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அரை மணி நேரம் அவர் பேசுகிறதா இருக்கார். அதாவது அந்த 30 நிமிடமும் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறாங்க, எதை பற்றி பேச போகிறாங்கன்றது வந்து பெரும் எதிர்பார்ப்பை தான் நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்னென்னா இப்போ வந்து ஹிந்தி எதிர்ப்புன்றது வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் மும்பரமாக போயிட்டுருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஹிந்தி எதிர்ப்பை வந்து ஒரு முன்னெடுத்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதை பற்றி விஜய் அவர்கள் என்ன பேச போகிறாருன்றதை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது போக விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, வித்யாசிரம் விஜய் வித்யாசம்ன்ற பேரில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி விஜய் அண்ணை மௌனம் கலைப்பாரா, அவர் ஹிந்தி எதிர்ப்பை பற்றி என்ன நினைக்கிறாருன்றதை வந்து நம்ம பெரு எதிர்பார்ப்போட பார்க்க வேண்டியிருக்கு.
அதே மாதிரி இந்த எதிர் கட்சிகள், அரசியல் ஆளும் கட்சி, எதிர்கட்சி அனைத்து கட்சிகளும் பார்த்தீங்கன்னா இவரோட இந்த அரசியல் முன்னெடுப்பையும் இவரோட அரசியல் சிறப்பான செயல்பாடையும் அனைத்து மீடியாக்களும் தொடர்ந்து பேசிட்டு பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுக்காக கிணத்துக்குள்ள செவனேன்னு கிடந்துச்சுங்க இந்தின்னு ஒரு கல், அந்த கல்லை தூக்கி வெளியில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்த போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இவரோட அரசியல் பிரவேசத்தை வெளியில் கொண்டு வரக்கூடாது, இவரை பேசு பொருளாக்கக்கூடாது, அனைத்து மீடியாக்களும் இவர் பின்னால் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளும் கட்சி தரப்பை பற்றி பேசலை, அண்ணாமலையை பற்றி பேசலை, சீமானை பற்றி பேசலை அப்படின்றதுல பயம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த டிவிகே கட்சியோட அரசியல் பிரவேசத்தையும் அதோட வளர்ச்சியையும் இருட்டடிப்பு செய்யும் விதமாக அனைத்து மீடியாக்களும் செயல்பட்டாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காதுங்க.
அது மாதிரி சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் அக்கா வந்து தாவாக்கால இணைய போகிறதா ஒரு செய்தி வந்துட்டுருக்கு. அவங்க அதை பற்றி என்ன சொல்கிறாங்க, விஜய் அவர்கள் வந்து அவர்களுக்கு ஏதோ பதவி வழங்க போகிறதா இருக்கிற மாதிரிலாம் நமக்கு நியூஸ் வருது. அது உண்மையான்றதை பற்றி அவர் பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்குறோம். வேறு எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி இருக்குது, ஏன்னா ஏற்கனவே முஸ்லீம் லீக் வந்து போய் இணைஞ்சிருக்காங்க. அது மாதிரி வேறு எந்தெந்த கட்சி அன்னைக்குங்க இணைய போகுது, எந்த கட்சி வந்து தாவகாவோட தேர்தலை சந்திக்க போகுதுன்றதை நம்ம பெரும் எதிர்பார்ப்பாக பார்க்குறோம். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா மற்றும் PK Prashanth Kishore வியூக வகுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவங்களோட உரையும் நிகழ்த்துறதா இருக்காங்க. அவங்க அதை என்ன பேசுகிறாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னாக்க நடிகர் கமலஹாசனை வச்சு டிவிகே கட்சியோட இளைய தளபதி விஜயை தாக்கும் விதமான ஒரு பந்த செவத்தில் எரிஞ்சு உங்களோட பயணத்தை தொடருங்கன்ற மாதிரி ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட அரசியல் வியூகத்தை வகுத்திருக்காங்க. கமலஹாசன் அன்னைக்கு பேசும்போது கூட அவரோட கட்சி ஆமாம் ஆண்டு விழாவில் 8ஆம் ஆண்டோ 7ஆம் ஆண்டோன்னு சொன்னாங்க. சரியாக நினைவில்லை, அது நினைவு கொள்ளும்படியான கட்சியாகவும் இல்லை. அதில் அவர் சொல்லும்போது 20 வருடத்துக்கு முன்னாலே வந்திருக்கணும், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நிச்சயமாக இது வந்து விஜயோட அரசியலை ஒரு மாதிரி சர்க்கிளுக்கு கொண்டுட்டு போகிற விதமான பேச்சாக தான் அன்றைக்கி அமைஞ்சிருந்துச்சு. எது எப்படி இருக்கோ விஜயின் ரசிகர்களும் தொண்டர்களும் அன்பு தம்பிகளும் அவருக்கு பக்கபலமாக இருப்போம் அப்படின்றத யாரும் மறந்துட வேணாம். அவரோட அரசியல் முன்னெடுப்பில் நாங்களும் எங்கள் சேனலும் எப்பவும் உறுதுணையாக இருக்கோம். இந்த மாதிரி அரசியல் செய்திகளை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மதுரை.